உலக தர நிர்ணய தினத்தை முன்னிட்டு இந்திய தர நிர்ணய அமைவனம் கோயமுத்தூர் கிளை அலுவலகத்தின் சார்பில் திண்டுக்கல்லில் தர நிர்ணய திருவிழா நடைபெற்றது. இது குறித்த செய்தி தொகுப்பு.
உலகெங்கிலும் உள்ள உற்பத்தியாளர்கள், தொழில்துறையினர் மற்றும் நுகர்வோர் மத்தியில் தரத்தின் அவசியத்தையும் அதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கும் விதமாக ஆண்டுதோறும் அக்டோபர் பதினான்காம் நாள் உலக தர நிர்ணய தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்தியாவில் ஒரே சீரான தர முறைகளை வகுப்பதிலும் சான்றளிப்பதிலும் நுகர்வோர் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் இந்திய தர நிர்ணய அமைவனம் பிஐஎஸ் ஈடுபட்டுள்ளது. திண்டுக்கல்லில் தனியார் பொறியியல் கல்லூரியில் உலக தர நிர்ணய தினத்தை முன்னிட்டு இந்திய தர நிர்ணய அமைவனம் கோயமுத்தூர் கிளை அலுவலகம் சார்பில் தர நிர்ணய திருவிழா நடைபெற்றது. கல்லூரியின் தலைவர் ரகுராம் மற்றும் இந்திய தர நிர்ணய அமைவனம் கோயமுத்தூரின் மூத்த இயக்குனரும் தலைவருமான பவானி ஆகியோர் தர நிர்ணய திருவிழா கண்காட்சியினை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். கண்காட்சியில் தர நிர்ணயத்தை காட்சிப்படுத்தும் வகையில் பிஐஎஸ் சார்பில் விழிப்புணர்வு பொருட்கள், அப்ளிகேஷன் குறித்த விளக்கங்கள் மற்றும் பல்வேறு தனியார் நிறுவனங்கள் தங்கள் தயாரிக்கும் பொருட்களையும் கண்காட்சியில் காட்சிப்படுத்தியிருந்தனர். மேலும் கல்லூரி மாணவர்கள் சார்பில் பல்வேறு கண்டுபிடிப்புகளும் காட்சிப்படுத்தப்பட்டன. அவர்களுக்கான விளையாட்டுகளையும் ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் பிஐஎஸ் சார்பாக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தனியார் நிறுவனங்களுக்கும் சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களையும் வழங்கி பாராட்டினார்கள். இது குறித்து இந்திய தர நிர்ணய அமைவனம் கோயமுத்தூர் கிளை மூத்த தலைவர் பவானி தெரிவிக்கையில்,
ஸ்டாண்டர்ட்ஸ்னால் என்னன்றதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் அவங்களுக்கு லைசன்ஸில் எப்படி எடுக்கணும், ப்ளஸ் அதில் எப்படி ஸ்டாண்டர்ட்ஸில் வந்து உருவாக்குறதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்ற நோக்கத்தில் பண்ணுறோம்.
கல்லூரியின் தலைவர் ரகுராம் தெரிவிக்கையில்,
எங்களுக்கு இந்த பிஐஎஸ் மூலியமாக எம்ஓயூ பண்ணதில் we are so happy about that. நிறைய அவுட்கம் இருக்குது, நாலேஜ் பேஸ்ட் அவுட்கம் எங்களுக்கு நிறைய இருக்குது. சந்தோஷம் எங்களுக்கு.
கல்லூரியின் முதல்வர் வாசுதேவன் தெரிவிக்கையில்,
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இண்டஸ்ட்ரி ப்ரொஃபஷனலாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு என்னென்ன சேஞ்சஸ் வேணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ஒர்க் பண்ணுறாங்க.
நுகர்வோர் விழிப்புணர்வையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் ஒரு முக்கிய நிகழ்வாக அமைந்தது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
That I will also inspire people around me.